Hi friends, Mahanadi serial அடுத்த வாரத்துக்கான ப்ரோமோ பார்க்கலாம். அடுத்த வாரம் என்னெல்லாம் நடக்க போகுது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். விஜய் வீட்டுக்கு வந்திருக்காரு அப்படிங்கிற விஷயம் ராகினிக்கு தெரிஞ்சு அவங்களவே ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் தான் விஜய் வெண்ணிலாவை பார்க்கறதுக்காக ரூமுக்கு போகிறாரு. அவங்க நல்லா அசந்து தூங்கிக்கிட்டு இருக்கும்போது நம்ம வெண்ணி ராகினி பார்த்தீங்கன்னா, ஓ நேராக வெண்ணிலா ரூமுக்கு தான் போவியா, இரு இரு உனக்கு ஏற்கனவே வச்ச சூடு பத்தலை போல இருக்குது அப்படின்ட்டு ஃபோனை எடுத்துகிட்டு போய் ரெடியாக வைக்கிறாங்க. அவங்க வெண்ணிலா கிட்ட பேச போகிறாங்க அப்படின்ட்டு. ஆனால் வெண்ணிலா நல்லா தூங்கிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு விஜய் கிளம்புறாரு. கிளம்பும்போது அவங்க டக்குன்னு எந்திரிச்சு விஜய் விஜய் அப்படின்னு அலறாங்க. உடனே விஜய் போயிட்டு, என்னாச்சு வெண்ணிலா, இப்போ நீ ஓகே தானே அப்படின்னு கேட்குறாரு. நம்ம ராகினி இது எல்லாத்தையும் வீடியோ ஷூட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போது வெண்ணிலா விஜய் கிட்ட கேட்குறாங்க, இத்தனை நாள் எங்கே போயிருந்த, உன்னை பார்த்து எத்தனை நாள் ஆச்சு, நான் தவிச்சு போயிட்டேன் தெரியுமா அப்படின்றாங்க. அதுக்கு விஜய் சொல்கிறாரு, உன்னால் வந்த பிரச்சனையை சரி பண்ண போயிருந்தேன் அப்படின்னு. எனக்கு புரியல, நீ என்ன சொல்கிற, நான் என்ன பிரச்சனை பண்ணேன், நமக்குள்ள என்ன பிரச்சனை வந்துச்சு அப்படின்னு அவங்க பாட்டுக்கு புலம்புறாங்க. அதுக்கு விஜய் சொல்கிறாரு, ஒன்றும் இல்லை, எதுவாக இருந்தாலும் நான் உங்ககிட்ட காலையில் பேசுகிறேன், இப்போ நீ தூங்கு அப்படின்னு அவங்கள படுக்க வச்சுட்டு வெளியே போயிடுறாங்க. இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா இருந்ததை வீடியோ ஷூட் பண்ணி காவேரி காமிச்சிடுறாங்க நம்ம ராகினி. இப்போ விஜய் ரூமுக்கு போனதுக்கப்புறம் விஜய் வந்து காவேரியோட ஃபோட்டோவை வச்சுக்கிட்டு ரொம்ப சந்தோஷமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. நீ என் பக்கத்துலேயே இருக்கும்போது கூட நான் உன்னை நிறைய மிஸ் பண்ணேன், ஆனால் இன்றைக்கி நான் உன்னை மிஸ் பண்ணவே இல்லை காவேரி, நீ என் கூடவே இருக்கிற மாதிரி இருக்குது. இந்த ரூமில் தான் நம்ம அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ணியிருக்கோம், அதனால் இப்போ நீ என் கூட இருக்கிறதா நினச்சி நான் இன்றைக்கி ரொம்ப நிம்மதியாக தூங்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாக தூங்குறாரு. அடுத்த நாள் காலையில் பார்த்தீங்கன்னா நம்ம சாரதாவுக்கு விஜய் கூட காவேரி போகிறதுல எந்த பிரச்சனையும் இல்லை தான், இருந்தாலும் அவங்களால அது மனசார ஏற்றுக்க முடியலங்கிறது நம்ம பாட்டிக்கும் கங்காவுக்கும் தெரிஞ்சு நம்ம பாட்டி கேட்குறாங்க சாரதா கிட்ட, காவேரி உனக்காக எவ்வளோ யோசிக்கிறா, நீ அதை கொஞ்சமாவது புரிஞ்சுக்கிறியா, உனக்காக அவள் யோசிச்சதுனால தான் விஜய் கூட போகாமல் வீட்டுக்கு வந்துட்டா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது அவள் போயிருப்பான்னு சொல்கிறீங்களா அப்படின்ட்டு சாரதா கோவமாக கேட்குறாங்க. அதுக்கு நம்ம பாட்டி சொல்கிறாங்க, அப்படி நான் சொல்லலை, அவள் போகணும்னு நினச்சிருப்பான்னு சொல்கிறேன். ஆமாம்மா அப்படின்ட்டு கங்கா ஸ்டார்ட் பண்ணுறாங்க. என்ன ஆமாம்மா நீ ஆரம்பிச்சிட்டியா அப்படின்றாங்க. இல்லைம்மா, என்ன இருந்தாலும் ஒரு வருஷம் அவங்க ரெண்டு பேரும் வாழ்ந்திருக்காங்க, அது நம்மளும் புரிஞ்சுக்கணும் இல்லைம்மா, நீ கொஞ்சம் மனசு இறங்கி வை, இறங்கி வா, அதுக்கப்புறம் தான் எல்லாமே சரியாகும், நீ காவேரி இடத்துல இருந்து யோசிச்சு பாரும்மா அப்படின்னு சொல்கிறாங்க. நடக்கிறது எல்லாத்தையும் பார்த்தா நம்ம விஜய் இதுக்கு மேலே எந்த விதத்துலையும் நம்மளை டிஸ்டர்ப் பண்ண மாட்டார் அப்படின்னு சாரதா யோசிக்கிறாங்க. அப்போது காவேரி கிட்ட பேசுகிறாங்க, காவேரி உனக்கு விஜய் கூட வாழணும்னு ஆசையாக இருக்கா அப்படின்னு. அவங்க திரு திருன்னு முழிக்கிறாங்க. எதுவாக இருந்தாலும் சொல்லு, நான் ஒன்றும் உன்னை வேண்டான்னு சொல்லிட மாட்டேன் அப்படின்றாங்க. சா காவேரி இருந்துட்டு, நான் வாழணுமா, உன் சம்மதத்தோட வாழணும் அப்படின்றாங்க. எனக்கு புரியல, அப்போ நீ போனா நீ போயிடுவியா அப்படின்னு கேட்குறாங்க. போயிடுவேன் தான், ஆனால் அவர்கிட்ட சில கிளாரிஃபிகேஷன் வேணும், அவர்கிட்ட நான் பேசியிருக்கேம்மா, அவர் என்ன சொல்கிறாருன்னு பார்ப்போம், அதுக்கப்புறமா ஒரு முடிவுக்கு வரலாம், சரியா, இப்போ அதை பற்றி குழப்பிக்காத, நான் சந்தோஷமாக தான் இருக்கேன், நீங்கள் போய் அவங்கவுங்க வேலையை பாருங்க அப்படின்னு காவேரி சொல்லிடுறாங்க. இப்போது நம்ம சாரதாவுக்கு நல்லாவே தெரிஞ்சிருச்சு, விஜயும் காவேரியும் சேர்ந்து தான் வாழணும்னு நினைக்கிறாங்க, நம்ம ஏன் தடுக்கணும், அவங்க பாட்டுக்கு அவங்க வாழ்ந்துட்டு போகிறாங்க, நம்ம தேவையில்லாமல் நந்தி மாதிரி குறுக்க இருக்க வேண்டாம் அப்படின்ட்டு. அந்த நேரத்தில் தான் ராகினியோட வீடியோவை காவேரி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இப்போது நம்ம சாரதாவும் அதை பார்த்துட்டு, பாத்தியா நான் தான் சொன்னேன்ல, இங்கே ஒரு வேஷம் அங்கே ஒரு வேஷம், இதெல்லாம் ஒரு பொழப்பா, இப்படிப்பட்டவனுக்காக தான் நீ அழுது புலம்பிக்கிட்டு இருக்க அப்படின்னு சாரதா கத்துறாங்க. உடனே மா அவர்கிட்ட நான் தெளிவாக பேசிட்டேன்னு சொல்கிறேன், திரும்பவும் நீ ஏமா அதையே பேசுகிற அப்படின்னு கேட்குறாங்க. அப்போது சாரதா சொல்கிறாங்க, அப்போ இதுக்கு என்னடி சொல்கிற, இதுக்கு என்ன அர்த்தம், இது பொய்யா வந்திருக்குதுன்னு சொல்கிறியா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு காவேரி இருந்துட்டு, இவ இந்த மாதிரி மெனக்கெட்டு நேரம் செலவு பண்ணி ஒரு வீடியோ எடுத்து அனுப்புகிறான்னா அதுலேயே தெரியலையா ஏதோ விஷயம் இருக்குன்னு, அவ நானும் விஜயும் சேரக்கூடாதுன்னு நினைக்கிறா, அவள் முன்னாடி நாங்கள் சேர்ந்து வாழ்றது தானே கெத்து அப்படின்றாங்க. இந்த கெத்து சொத்தெல்லாம் இல்லை, அவன் முன்ன நல்லா வச்சுப்பானா அதுதான் எனக்கு வேணும் அப்படின்றாங்க. நல்லா வச்சுப்பாரு தான், ஆனால் வெண்ணிலா விஷயத்தில் அவர் தெளிவான ஒரு முடிவு எடுக்கணும்னு தான் நான் எதிர்பார்க்குறேன். வெண்ணிலா முழுசாக குணமானதுக்கப்புறம் கண்டிப்பாக விஜய் கூட வாழணும்னு தான் ஆசைப்படுவா. ஏன்னா அவளுக்கு தெரியாது நாங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணியிருக்கோம், இப்போ ஒருத்தரை ஒருத்தர் காதலிக்கிறோம், ஒன்றா வாழணும்னு ஆசைப்படுறோம், இதெல்லாமே அவளுக்கு தெரியாதுல்ல. அதனால தான் அவள் என்ன முடிவெடுக்கிறா, அவளோட மனநிலைமை என்ன அப்படிங்கிறத தான் நான் யோசிக்கிறேன்றாங்க. அடிப்பாவி, நான் கூட என்னமோ நினச்சேன், விஜய் தம்பி மேலே தான் தப்புன்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன், விஷயமே உங்ககிட்ட தான் இருக்குது போலயே அப்படின்றாங்க. அதுக்கு நம்ம காவேரி இருந்துட்டு, அப்படி இல்லைம்மா, அவளும் ஒரு பொண்ணு இல்லை, அவள் இடத்துல நானும் இருந்திருக்கேம்மா, அவளுக்கு அவளுக்கான வாழ்க்கை அது, அவள் ஒன்றும் தப்பு பண்ணலைல்ல, அவள் ஒன்றும் ஓடி போயிடலல்ல, அவள் ஒன்றும் விஜயை பாதியில் விட்டுட்டு போயிடலல்ல, அவளோட நிலைமை அப்படி, அஜயோட அப்பா பண்ண வேலையினால அவர் இப் அவள் வந்து இப்போ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கா, அதுக்கு ஒரு பிராய்ச்சித்தம் தேடணும் அப்படின்னு தான் இவர் நினைக்கிறாரு. அதில் ஒரு முடிவு வரட்டும், க அவள் என்ன நினைக்கிறான்னு நான் பார்க்கணும்ல, அதுக்கு நான் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும்ல அப்படின்றாங்க. எப்போவுமே யானை கொழுத்தா தலையில் மண்ணள்ளி போட்டுக்கணும்னு சொல்லுவாங்களே, அப்படி தான் பண்ணுவியா நீ, உன் வாழ்க்கையை பற்றி நீ யோசிக்க மாட்டியாடி அப்படின்னு சொல்லி பயங்கரமாக கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேம்மா, அவ அவர் கூட நான் வாழ்றதுல உனக்கு பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டேன், நான் எல்லாத்தையும் யோசிச்சுட்டு நாளை பின்ன எங்கள் ரெண்டு பேருக்கு இடையில யாரும் வரமாட்டாங்க, நாங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக வாழ்வோம் அப்படிங்கிற நம்பிக்கை வந்தால் மட்டும்தான் நான் போவேன், எங்களை நினச்சி திரும்பவும் நீ வருத்தப்படுற அளவுக்கு ஒரு முடிவை நான் எடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு நிமிஷமா அப்படின்ட்டு ராகினிக்கு ஃபோன் பண்ணுறதுக்காக எடுக்கிறாங்க. அவளுக்கு எதுக்குடி நீ ஃபோன் பண்ணுற, அவகிட்ட எதுக்கு நீ பேசணும், தேவையில்லாமல் அவ உன்னை அழ வைக்கணுமா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் காவேரி, அவளுக்கெல்லாம் நீ ஃபோன் பண்ணாத, தேவையில்லாமல் பிரச்சனை தான், இப்போ தான் கொஞ்சம் தெளிவாக இருக்க அப்படின்றாங்க. நான் இப்போவும் தெளிவாக தான் இருக்கேன், இதுக்கு மேலே நான் குழம்பவே மாட்டேங்க்கா, ஆனால் அவளை கொஞ்சம் குழப்பி விடணும், அவள் என்னை எவ்வளோ ஆட்டி படைச்சா தெரியுமா, விஜய் வெண்ணிலா வந்ததுக்கப்புறம் அவர்கிட்ட சில மாற்றங்கள் நீங்களுமே பார்த்தீங்கல்ல, எனக்கு எவ்வளோ பயமாக இருந்திருக்கும், நான் பயந்துக்கிட்டு இருந்தேன், அந்த சமயத்தில் வந்து வெண்ணிலா வந்துட்டால இனி உன்னை விஜய் கண்டுக்கவே மாட்டார் அப்படிலாம் என்னை வெறுப்பேத்துனான், இப்போ நான் அவகிட்ட பேசுறது தான் சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணுறாங்க. ராகினி ஃபோனை எடுத்த உடனே, ஆ காவேரி நீ பண்ணுவேன்னு எனக்கு நல்லா தெரியும், பாத்தியா நீ அங்கே போயிட்ட, நீ போயிட்டேங்கிறது கொஞ்சம் கூட வருத்தம் இல்லாமல் எங்கேயோ போய் பிக்னிக் மாதிரி போயிருந்தாரு, மேபி அது டூராக கூட இருக்கலாம். இப்போ தான் வந்தார், வந்த உடனே நேராக வெண்ணிலாவோட ரூம்குள்ளே போய் ஒரே கொஞ்சல் கொலாவல் தான் அப்படின்றாங்க. காவேரி பயங்கரமாக சிரிக்கிறாங்க. என்னடி என்ன நீ லூஸா சிரிக்கிற, இவ்வளோ பெரிய விஷயத்த சொல்கிற, வீடியோ பார்த்தியா இல்லையா அப்படின்றாங்க. பார்த்தேன், ஆனால் உன் நிலைமையை நினச்சாதான் எனக்கு பரிதாபமாக இருக்குது அப்படின்ட்டு சாரதாவும் சேர்ந்து சிரிக்கிறாங்க. கங்கா பாட்டி எல்லாரையும் சிரிக்க சொல்கிறாங்க காவேரி. இப்போ எதுக்கு நீங்கள் எல்லாரும் கூட்டாக உட்காந்து சிரிச்சுக்கிட்டு இருக்கீங்க, பைத்தியம் பிடிச்சிருச்சா உங்களுக்கு, இப்படி ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னு. ஏண்டி அவன் வேண்டான்னு என் பொண்ணை நான் கூட்டிகிட்டு வந்துட்டேன், அவன் அவன் எப்படி போனால் எங்களுக்கு என்ன, எதுக்காக நீ இந்த வீடியோவை எங்களுக்கு அனுப்பிச்சிருக்கிற அப்படின்னு சாரதா கேட்குறாங்க. ஓ அப்படி அப்படின்றாங்க நம்ம ராகினி. அதுக்கு காவேரி இருந்துட்டு, இங்கே பாரு, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், விஜய் எனக்கு வேணும் வேணான்றதை தாண்டி வெண்ணிலாவுக்கும் விஜய்க்கும் இடையில என்னங்கிறது எனக்கு தெரியும், நீ அதை ட்விஸ்ட் பண்ணணுங்கிறதுக்காக எது ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்க. ஒன்று சொன்னல, வெண்ணிலா வந்துட்டா உன்னை கண்டுக்கவே மாட்டார் விஜய்ன்னு. ஆனால் இப்போ அவர்கிட்ட நான் தெளிவாக பேசிட்டேன். அவர் என்கிட்ட என்ன சொன்னார் தெரியுமா, இந்த உலகத்திலேயே என் தாத்தா பாட்டியை விட என் உயிரை விட நீ தான் எனக்கு முக்கியம் காவேரி அப்படின்னு சொன்னார். ஆனால் இதை நீ நம்ப மாட்டேன்னு எனக்கு தெரியும். வேணும்னா இந்த வீடியோவை விஜய்கிட்ட எடுத்துகிட்டு போய் காமி, நான் இந்த மாதிரி வீடியோ எடுத்து காவேரிக்கு அனுப்புனேன்னு சொல்லு, அவர் எப்படி ரியாக்ட் பண்ணுறாருன்னு பாரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இருடி உனக்கு வேறு மாதிரி ஒரு ஆப்பு வைக்கிறேன் அப்படின்ட்டு ஃபோனை கட் பண்ணுறாங்க. வையி வையி அப்படின்னு சொல்லி இவங்க பயங்கரமாக சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. வெண்ணிலா விஷயத்தில் விஜய் ஒரு முடிவு எடுத்தால் போதும்னு மட்டும்தான் சாரதாவும் காவேரியும் மற்றவங்களும் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் நம்ம ராகினி விஜய் இறங்கி வந்த உடனேயே காவேரி உன்னை விட்டுட்டு உங்களை விட்டுட்டு போயிட்டா, அப்புறம் எதுக்கு நீங்கள் அவளையே நினச்சி வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க, உங்களையே நினச்சி உருகிட்டு இருக்கிற அந்த வெண்ணிலாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா இருக்கலாமே அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தையை விடுறாங்க. அதுக்கு விஜய்க்கு கோவம் வந்து என்ன சொன்ன அப்படின்னு, எல்லா பிரச்சனைக்கும் காரணம் நீ தான், எனக்கு தெரியாதுன்னு நினச்சியா அப்படின்னு கன்னத்தில் பல்லார்னு ஒரு அறை கொடுக்குறாரு நம்ம ராகினிக்கு. இதோட இந்த ப்ரோமோ முடியுது. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம்.